அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழியில் ஆறாம் திருமொழியான வாரணமாயிரம் பாசுரங்களை நாளும் நாமும் பாடி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ நாராயணனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக. இன்று பதினோராவது பாசுரம். ஆயனுக்காகத்தான் கண்ட கனாவினை, ஆயனுக்காகத்தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல், வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல், ஆயனுக்காகத்தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல், தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர், தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர், வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே, வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே. ஆயனுக்காகத்தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லி புத்தூர் கொன்கோதை சொல், தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர், தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர், வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே, வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரே. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.